தமிழ சங்க ராஜ்குமார் இன்று மே பதினெட்டு தமிழர் இனப்பொடுகின் நாளாக நிறைவேந்தப்படுகிறது கர்மாவின் கொள்கைகளை ஒப்புக்கொண்டு கடந்த கால அட்டூழியங்களை பற்றி சிந்திக்க வேண்டிய நாள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த எமது உறவுகளின் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் தாய்மாராகிய நாம் கௌரவிக்க விரும்புகிறோம் முள்ளிவாய்க்காலில் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் அப்பாவி தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாக மறைந்த மன்னாராயர் ஜோசப் தெரிவித்தார் இந்த எண்ணிக்கை படுகொலைக்கு முன் இருந்த மக்கள் மக்கள் மற்றும் உயிர் புலைத்தவர்களின் அடிப்படையிலே கணக்கிடப்பட்டது தமிழர்களுக்கு இது ஒரு சோகமான நாள் தாய்மாராகிய நாம் இந்த நாளை ஒருபோதும் மறக்க மாட்டோம் தமிழர்களுக்கு தீங்கு விளைவிப்பதன் மூலம் அமைதி கிடைக்கும் என்று நினைத்தவர்கள் தவறு அவர்களின் கர்மா அவர்களின் வாழ்நாள் முழுவதும் அவர்களை தாக்கும் போருக்கு பிறகு இலங்கை நிதி மற்றும் அரசியல் சிக்கல்களை அனுபவித்து தொடங்கியது அவர்களின் தலைவர்கள் நாட்டை விட்டு ஓடிக்கொண்டிருந்தனர் இது அவர்களின் கர்மாவின் விளைவின் ஆரம்பம் இந்திய வெளியோற அமைச்சர் பினார் முகர்ஜி வெளியுறவு செயலாளர் சிவசங்கல் மேனனும் இலங்கைக்கு மீண்டும் மீண்டும் விஜயம் செய்த போது சோனியா காந்தி தமிழர்களுக்கு எதிராக போர் முயற்சியில் ஈடுபட்டது வெளிப்பட்டது இந்த முடிவை காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி தான் எடுத்ததாக கூறப்படுகிறது சோனியா காந்தியும் அவரது காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து மூன்று பொதுத் தேர்தல்களின் தோல்வியின் விளிம்பில் உள்ளன இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தை தவறவிட்டனர் சிங்கள படைகளால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் அப்பாவி தமிழர்கள் கொள்வதற்கு அனுமதி அளித்து ஆதரித்ததன் மூலம் அவ இந்த இந்த கர்மாவில் அவர் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது நிலை குறித்து விவாதிக்க வேண்டிய அவசியம் அவர்கள் ஒருவர் திருவண்ணாமலையில் துறைமுகத்தில் உள்ள குகையில் தஞ்சம் மூந்தார் மற்றவர் சிங்கப்பூர் மற்றும் மாலத்தீவுகளுக்கு குடியுரிமை இல்லாத குடிமகனாக இடம்பெயர்ந்தவராக பரவலாக அறியப்பட்டது தமிழக முதல்வர் கருணாநிதி காங்கிரஸ் அரசுக்கு அழித்து வந்த ஆதரவை பாபஸ் பெற்றிருந்தால் சோனியாவின் நிர்வாகம் சரிந்து இலங்கைக்கான இந்திய உதவி நிறுத்தும் நிலை ஏற்பட்டிருக்கும் இருப்பினும் கணிசமான ஊழல் அவர் ஈடுபட்டதால் அவர் அரசாங்கத்திலிருந்து வெளியேறுவதை தடுத்தார் அந்த அரசியல் எந்த அரசியல் அதிகாரமின்றி தனது இறுதி வாழ்நாள் முழுவதும் கழித்த கருணாநிதி வழக்கமான மனிதனைப் போல மறைந்தார் மறுபுறம் இலங்கைக்கு எதிராக கோல் கொடுத்த செல்வி ஜெயலலிதாவுக்கு சிறப்பு மரியாதையும் இறுதி ஊர்வலம் நடந்தது தமிழ் மக்களின் நலன்களை வரலாற்று ரீதியாக எதிர் எதிர்த்த ஐநா ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்க பிரினிதிகள் உட்பட மேற்கத்திய ராஜந்திரிகள் குறிப்பிடத்தக்க தமிழர் படுகொலையை அவதானித்துள்ளனர் ஆரம்பத்தில் இலங்கையின் அரசாங்க கதைகளால் தாங்கள் தவறாக பலிநடத்தப்பட்டதாக அவர்கள் வலியுறுத்தினார்கள் முள்ளிவாய்க்கால் நடந்த இனப்படுகொலை அனைத்துலக பார்வையாளர்களுக்கு தமிழர்களால் ஒளிபரப்பப்பட்டனர் ஆச்சரியம் என்னவென்றார் சனல் கோவின் ஆவணப்படத்தை பார்த்த பிறகுதான் அந்த நேரத்தில் உண்மையில் என் நடந்தது என்பதற்கான துல்லியமான கணக்குகள் என்று ராஜதந்திரிகள் இந்த துயர நிகழ்வை அங்கீகரித்துள்ளனர் ஒன்று காலம் அவர்களை மனதை மாற்றும் அல்லது கர்மா அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் சோனியா தனது கர்மாவை சுத்திகரிக்கும் வகையில் முள்ளிபேக்கால் சென்று பிறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அந்த புனித தளத்தில் வடக்கு கிழக்கு மக்களுக்கு தமிழ் இறையாண்மை தேசமாக பிரதமப்படுத்த வேண்டும் தமிழர் மன்னிப்பதற்கும் சோனியா தனது கர்மாவிலிருந்து விடுவதற்கும் இந்த நடவடிக்கையை ஒரே வழியாக கருதப்படுகிறது அவ அதை ஒருபோதும் செய்ய மாட்டாள் என்பது எங்களுக்கு தெரியும் அவள் ஒரு வலுவான பிடிவாதமான ஐரோப்பிய பெண் அவள் ஒருபோதும் சரணடைய மாட்டாள் இராவணின் தேசமான இலங்கை பஞ்ச ஈஸ்வரங்களின் தாயமாக உள்ளது ஐந்து பழங்கால கடற்கரை கோவில்கள் சிவன் கடவுளின் அடையாளமாக இந்து உயர்ந்த ஈஸ்வராக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன சிவனும் தர்மாவும் கொலையாளிகளையும் அவர்களுக்கு உதவிய உதவி புரிந்தவர்களையும் பார்த்துக்கொள்வார்கள் அடுத்த ஆண்டு மே பதினெட்டாம் தேதி நாம் அனைவரும் சக்தி வாய்ந்த மற்றும் பலமான தமிழ் இறையாண்மை தேசத்தில் எழுச்சியைக் காண ஆளுடன் காத்திருக்கிறோம் எங்கள் கூட்டு நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் இந்த பார்வையுடன் இணைந்துள்ளன இதுவே எங்கள் நிறுத்திக்கண முடிவில் கர்மாவை நியூட்டனின் மூன்றாவது விதியையோ அல்லது பட்டினத்தடிகளின் ஞானத்தையோ நாம் ஆராய்ந்தாலும் நமது செயல்கள் குறிப்பாக தீய கர்மாக்கள் குறிப்பிடத்தக்க மற்றும் பரந்த விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்ற அத்தியாவசிய உண்மையை சுட்டிக்காட்டுகின்றன நன்றி